பலாப்பழம் வெட்டும்போது கத்தியில் நிறைய அரக்கு வரும். அந்த அரக்கை எப்படி எடுக்கிறது ஈஸியாங்கிறது தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா கத்தி ஃபுல்லாகவும் அரக்காக இருக்குது. அதை என்ன செய்யணுன்னா நல்ல நெருப்பில் காட்டணும். நெருப்பில் காட்டும்போது அந்த அரக்கு என்ன செய்யும்னா உருகி தண்ணி மாதிரி தெரியும் நமக்கு. அப்போது நம்ம என்ன செய்யணும்னா நியூஸ் பேப்பர் இல்லைன்னா துணி எடுத்து நல்லா தொடச்சி எடுத்தால் போதும், கத்தியில் இருக்கிற அழுக்கு மொத்தமாக அரக்கு ஒன்றும் இல்லாமல் போயிடும். இல்லைன்னா அடுப்பை பற்ற வச்சு அதில் இருந்து அந்த நெருப்பை எடுத்து அதில் நெருப்பில் காட்டியும் அந்த மாதிரி பண்ணலாம். அதுனா இதை விட வேகமாட்டு நமக்கு அரக்கு எடுத்துடலாம் கத்தியில் இருந்து. உங்களுக்கு எது ஈஸின்னு தோணுதோ அந்த மாதிரி பண்ணி என்ன செய்யுங்கன்னா அந்த கத்தியில் இருக்கிற அரக்கை எடுங்க.